எங்களுக்கு சின்னமெல்லாம் முக்கியமில்லை, அண்ணன் தான் முக்கியம், அண்ணனுக்காக தான் ஓட்டை விழுகிறது என்று நாம் தமிழர் கட்சியின் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அபிநயா தெரிவித்துள்ளார்.
இப்போ வேட்பாளர் எப்படி வந்து அண்ணனோட பிரதிபலிப்புன்னு சொல்லணும், அதே மாதிரி தான் ஓட்டு அண்ணனுக்காக விழப்போகுது. அது சின்னத்தை பார்த்து யாரும் இத்தனை வருஷமா போட்ட ஓட்டே கிடையாது. பதிமூணு வருஷமா சரி நீங்க இப்பதான் வந்து இந்த வருஷம் சின்னத்தை பிடுங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய பரபரப்பான செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இத்தனை ஆண்டுகளா நீங்க சின்னம் வந்து நம்மளோட அந்த அந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா மூணு மூணு பெட்டி இருக்குன்னா அதுல கடைசி சின்னமா ஒரு மாதிரி மங்கலா தான் நம்மளுடைய சின்னம், விவசாய சின்னம் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இத்தனை வருஷமா அதை தேடி ஓட்டு போட்டவங்களுக்கு இப்ப புது சின்னம் என்ன வந்திருக்குன்னு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட எவ்வளவு நேரம் ஆகும்? அதுதான் நீங்க பார்க்கணும்.
தேர்தல் ஆணையத்தின் மீது காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் பழி போடுவது தேர்தலுக்கு முன்பே அவர்கள் தோல்வியை ஒப்புக்கொள்வதாக உள்ளது என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார்.
தேர்தல் ஆணையத்தினுடைய தேதி அறிவிப்பில் கூட காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சிகள் ஒரு அரசியலை பார்க்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய தேதியை தெரிந்து கொண்டு பிரதமர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால், நம்மளுக்கு பின்னால தேர்தல் நடத்துகின்ற கேரள மாநிலத்திற்கு கூட எப்போதெல்லாம் தமிழகத்திற்கு வருகிறாரோ கேரளாவும் போறார். அப்ப அதை எந்த கணக்கில் இவங்க வைப்பாங்க? ஆக தேர்தல் ஆணையத்தின் மீதாக பழி போடுவது என்பது தேர்தலுக்கு முன்பாகவே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம்.
தேர்தலை மனதில் வைத்து பிரதமர் மோடி தமிழகம் வரவில்லை என்றும் பிரதமர் வருகையை குற்றம் சாட்டும் திமுகவினர் முதலமைச்சரை தினமும் நகர்வலம் அழைத்து வரலாமே என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.
போன ஆண்டு நான்கு முறை அஞ்சு முறை வந்தாங்க, அதுவும் தேர்தலுக்காக தான் வந்தாங்களா? வீட்டை விட்டு வெளியே வராத முதலமைச்சர் ஒருவர் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துருக்காரு. துபாய்க்கு போறாரு, ஸ்பெயினுக்கு போறாரு, ஜப்பானுக்கு போறாரு, சிங்கப்பூருக்கு போறாங்க. திமுக காரங்க அதை பத்தி பேசுறது இல்லை. வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பிரதமர் அவர். இன்னைக்கு திமுக காரங்க போன வருஷமும் பிரதமர் அதிகமா வந்தாங்களே, அப்ப தமிழ்நாடு தேர்தலுக்காக வந்தாங்களா? என்னென்ன அபத்தமான குற்றச்சாட்டு. அதனால் திமுக நண்பர்கள் யாரெல்லாம் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ, நான் சொல்வது உங்க முதலமைச்சரை வெளியே வர வேண்டாம் நான் சொன்னேன்னா, உங்க முதலமைச்சர் டெய்லி நகர்வலம் கூட்டிட்டு வரலாமே. உங்க முதலமைச்சர் ஸ்பெயினுக்கோ துபாய்க்கோ சிங்கப்பூரோ ஜப்பானோ போறதுக்கு இதே முதலமைச்சர் வெளியே வந்திருக்கலாமே, ஏன் வரல?
தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்கும் கட்சிக்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தினுடைய தேர்தல் அதிகாரியை சந்தித்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நேற்று ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் பணம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை மாற்றம் செய்து குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பை தரப்பட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து அரசியல் கட்சிக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை வாங்கியிருக்கிறாங்க. யார் யார் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து எதை எதை எங்களுக்கு செய்து தருவோம் என்று எழுத்துப்பூர்வமாக எந்த அரசியலை தருகிறார்களோ அதற்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.